இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Mythri movie மேக்கர்ஸின் தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதனின் Dude grand Diwali release.
Taste Daily. Taste the Daily.
IBC தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் முரளி. இன்னைக்கு நம்ம கூட பார்த்தீங்கன்னா முன்னாள் காவல் உதவி ஆணையர் திரு ராஜாராம் இருக்காங்க. இன்னைக்கு இவங்ககிட்ட தான் பேச போகிறோம். வாங்க பேசலாம். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
சார், இப்போ ரீசெண்டாக அக்டோபர் 9ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா Madurai யை சேர்ந்த தினேஷ் என்பவரை காவல்துறை வந்து விசாரணைக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க சார். கூப்பிட்டு போன உடனே வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்து ஒரு மர்மமான முறையில் இறந்துருக்காங்க. ஆக்சுவலாக என்ன சார் நடந்துச்சு?
Madurai அண்ணா நகர் காவல் நிலைய ஏரியாவில் உள்ள யாகப்பா நகர் அந்த பகுதியில் வசிக்கக்கூடியவர் தினேஷ்குமார். அவருக்கு வயசு 30. அவர் ITI வரைக்கும் படிச்சிருக்காரு. அவர் வந்து அவங்க பெற்றோர்களுக்கு ஒரே மகன். அவர் ஒரு தனியார் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு. அவரை வந்து அவர் மீதில் பழைய வழக்குகள் சில வழக்குகள் இருக்குது. கடந்த 9ஆம் தேதி காலையில் ஒரு 4:45 மணிக்கு அண்ணா நகர் காவல் நிலையத்தை சேர்ந்த இன்ஸ்பெக்டர் ஃப்ளவர் ஷீலா அவங்களும் காவலர்கள் காமு, நாகராஜ் இவங்க 2 பேரும் சேர்ந்து விசாரிக்கணும், ஒரு கஞ்சா கேஸமாக ஒன்று விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி இவரை அழைச்சிட்டு போயிருக்காங்க. இவர் அழைச்சிட்டு போகிறப்போ அவங்க அப்பாவும் கூட வரேன்னு இருக்கார். இல்லை, நீங்கள் 9 மணிக்கு அண்ணா நகர் ஸ்டேஷனுக்கு வாங்க, நான் பையனை அனுப்பிச்சி விட்றேன் அவங்க கூட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரின்னு சொல்லி அவர் இருந்துட்டார். குடிக்க தண்ணி கேட்டிருக்காரு, அது கூட கொடுக்கல, கூட்டு போயிட்டாங்க. இவரு கூட இவர் நண்பர்கள் 2 பேரையும் கூட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறமா காலையில் இவங்களை வந்து காவல் நிலையத்துக்கு கொண்டு போகலை அப்படின்னு சொல்லப்படுது. அண்ணா நகர் காவல் நிலையத்துக்கு கொண்டு போகாமல் அந்த வண்டியூரில் வந்து ஒரு செக் போஸ்ட் இருக்குது. அந்த செக் போஸ்ட்டில் வச்சு தான் விசாரித்தாங்க. அதாவது காவல்துறை வாகனத்தில் வச்சும் அந்த வண்டியூர் செக் போஸ்ட்டில் வச்சும் விசாரித்ததாக சொல்லப்படுது. காலையில் வந்து விசாரணை முடித்து அவர் ஒரு 10, 10:30 மணிக்கு வந்து காவல்துறை வாகனத்தில் ஏற்றும் போது அவர் தப்பி ஓடினதாகவும், ஓடி போய் பக்கத்தில் இருக்க வண்டியூர் கால்வாய் அதில் தவறி விழுந்ததாகவும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு 12:30 மணி 1 மணிக்கு 12:15க்கு தீயணைப்புத்துறை மூலமாக அவர் அந்த கால்வாயிலேருந்து மீட்டிருக்காங்க. அவர் இறந்து போயிட்டார். அதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை வந்து அவங்க தகப்பனாருக்கு தகவல் சொல்லியிருக்காங்க. அவரை வர சொல்லி ஏசி அசிஸ்டன்ட் கமிஷனர் வந்து சொல்லியிருக்காரு, இது மாதிரி நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இது குறித்து ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருப்பாங்க, மர்ம மரணம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வழக்கு வந்து இந்த இறந்து போனவரோட பிரேதத்தை வந்து ராஜாஜி அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அங்கே அனுப்பிச்சி வைக்கணும். அதை அனுப்பிச்சி வைக்கிறது வந்து சாயந்தரம் 5 மணிக்கு தான் போய் அந்த பிரேதம் வந்து அங்கே வைக்கப்பட்டிருக்கு. இதற்கிடையில் அங்கே பெற்றோரும் உற்றோரும் சேர்ந்து சாலை மறியல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. காவல் நிலையத்தை முற்றுகையிட ஆரம்பிச்சிட்டாங்க.
வழக்கறிஞர்கள் சிலரும் வந்து இது விஷயமா என்ன நடந்தது எது நடந்ததுன்னு விசாரித்து போராட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த காவல் ஆய்வாளர் மேலே ஏற்கனவே ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்குது, அவங்க பேரில் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க கோரிக்கை. அதே மாதிரி அந்த பாடியை வாங்க மாட்டோம், அந்த தனிப்படையினர் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க கோரிக்கை. அதன் பேரில் கம்ப்ளீட்டாக டிராஃபிக் ஜாம் ஆகி மதுரையே ஜாம் ஆகி போச்சு. அதுக்கப்புறம் கமிஷனர் லோகநாதன் அவங்க வந்து இந்த இதில் தலையிட்டு இன்ஸ்பெக்டரை வந்து ஆயுதப்படைக்கு மாற்றிருக்காங்க. அந்த காவலர்களையும் மாற்றிருக்காங்க. மாற்றி உத்தரவிட்டதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து madurai ஹைகோர்ட்டில் வந்து வழக்கறிஞர் ஹென்ரி டிபேன் அவர் இது மாதிரி வழக்குகளில் ரொம்ப தீவிரமாக ஈடுபட்டு நீதிமன்றத்தை நாடுவார். அவர் தலைமையில் போய் அங்கே வந்து நீதிமன்றத்தில் முறையிட்டிருக்காங்க. அதன் பேரில் அந்த பெஞ்ச், madurai ஹைகோர்ட் பெஞ்ச், அவங்க வந்து இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கிட்டு இதில் வந்து முதல்ல அந்த இன்ஸ்பெக்டர் மேலே நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கப்புறம் இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றணும். அதுக்கப்புறமா இறந்து போனவர் பட்டியல் இனத்தை சேர்ந்தவர், அதனால் அந்த செக்ஷன்ஸு சேர்க்கப்படணும். அவங்க குடும்பத்துக்கு உடனே 25 லட்ச ரூபா பணம் கொடுக்கணும் அரசு மூலமாக. அதுக்கப்புறம் இதை வந்து காவல் மரணம் வழக்கு, அதாவது lockup death அந்த மாதிரி கருதி அதன்படி நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கு என்ன ப்ரொசீஜரோ அந்த ப்ரொசீஜர் படி நடவடிக்கை எடுக்கணும். எடுத்து பிரேத பரிசோதனை முடித்து அவங்க உறவினர்கள்ட்ட ஒப்படைக்கணும். அவங்க அதை வாங்கி பிரேதத்தை அவங்க வந்து அடக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டிருக்காங்க. அதன் பேரில் இந்த வழக்கு நிச்சயமாக, அதாவது காவல் மரணம் வழக்கு அப்படிங்கிற செக்ஷன் படி 176 CRPC, அதாவது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, காவல்துறை ஒருத்தரை கைது செய்து அவங்க கஸ்டடியில் வச்சுருக்காங்க, விசாரிச்சுட்டு இருக்காங்க, அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ண போகிறாங்க, இல்லை விசாரிக்கிறாங்க. அந்த சமயத்தில் அவர் இறந்து போனால் அது கஸ்டடி, போலீஸ் கஸ்டடி. அதே மாதிரி அவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவுப்படி அவர் ஜெயிலில் அடைக்கப்பட்டு அப்போ இறந்து போனால் அது ஜுடிஷியல் கஸ்டடி. சில சமயத்தில் காவல்துறை வந்து கைது பண்ணுறதுக்காக ஒருத்தர் தேடுவாங்க, அவரை பார்த்துருவாங்க, லாங்கில் பார்த்துட்டு காவல்துறை நம்மளை பிடிச்சிருன்னு சொல்லி ஓடி போய் அவர் எங்கேயாவது கீழே விழுந்து அதில் மரணம் நடந்தால் அதுவும் வந்து அது காவல் மரணமாக வராது. ஆனால் வந்து காவல்துறை அவங்க தேடுறப்போ நடந்ததுனால அந்த மாதிரி வழக்குகளை RTO விசாரிப்பாங்க. RTO அதாவது கோட்டாட்சியர், அவங்க வந்து அந்த வழக்கை விசாரிப்பாங்க. விசாரித்து அவங்க அரசுக்கு அறிக்கை கொடுப்பாங்க. காவல்துறை பிடிச்சிட்டு போனதுக்கப்புறம் அவங்க இறந்து போனால் காவல் மரணம்னு வந்துடுது, கஸ்டடி, போலீஸ் கஸ்டடி டெத்துன்னு. அப்படி வந்ததுன்னா அந்த வழக்கை FIR போட்டு அந்த ஜூரிஸ்டிக்ஷன் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அந்த மேஜிஸ்ட்ரேட் வந்து அந்த FIR வாங்கிக்கிட்டு சம்பவம் நடந்த இடத்த போய் பார்வையிடுவாங்க. பார்வையிட்டு அங்கே இருக்க சாட்சிகளை விசாரிப்பாங்க. அதுக்கப்புறம் பிரேதம் எங்கே வைக்கப்பட்டிருக்கோ அங்கே போய் பார்த்து பிரேத விசாரணை நடத்துவாங்க. இன்குவெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க.
சாட்சிகள் 5 சாட்சிகள் மேலே பிரேத விசாரணை நடந்து எப்படி அப்பேரண்ட் காஸ் ஆஃப் டெத் நடந்திருக்க வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறதெல்லாம் அவங்க விசாரித்து அது ஒரு அறிக்கையாக தயார் பண்ணி அந்த 5 பேர்கிட்டையும் பஞ்சாயத்தார்கிட்ட கையெழுத்து வாங்குவாங்க. அதுக்கப்புறமா அவங்க தான் ரிக்வசிஷன் கொடுத்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு அனுப்புவாங்க. அந்த ரிக்வசிஷனில் more than a doctor, minimum 2 doctors சேர்ந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும். அந்த போஸ்ட்மார்ட்டத்தை வீடியோகிராஃப் பண்ணணும். அந்த வீடியோகிராஃப் பண்ணதை 24 ஹவர்ஸ்க்குள்ளே மனித உரிமை ஆணையத்துக்கு அனுப்பிச்சி வைக்கணும். அதே மாதிரி இந்த எஃப்ஐஆர் அது போட்ட உடனே அந்த எஃப்ஐஆரையும் மனித உரிமை கார்பரேஷனுக்கு அனுப்பிச்சி வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த சம்பவங்கள் எப்படி நடந்தது, அவர் எப்படி இறந்தார், அவர் இறந்து போகக்கூடிய சூழ்நிலை எப்படி உருவானது, அந்த உருவான சூழ்நிலைக்கு யார் காரணம், யார் யாரெல்லாம் காரணம், எந்த வகையில் காரணம், இந்த சம்பவம் எப்படி நடந்தது, அதன் பின்னணி என்ன, அதுக்கப்புறம் இறந்து போனவரின் பின்னணி என்ன, இறந்து போன உறவினர்களை விசாரிப்பாங்க. எல்லாத்தையும் விசாரித்து அவங்க 2 மாதத்துக்குள்ள ஒரு அறிக்கையை வந்து அவங்க, அதாவது டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜி மூலமாக கவர்மெண்ட்டுக்கு, உள்துறை ஹோம் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சி வைப்பாங்க. இப்போ இந்த வழக்கில் பேரலாக சிபிசிஐடி நீதிமன்றத்தில் சிபிசிஐடி இந்த வழக்கை விசாரிக்கணும்னு சொல்லி உத்தரவு போட்டாங்க. இப்போ சிபிசிஐடி அவங்களும் விசாரிப்பாங்க. பேரலாக விசாரித்து அவங்களும் ஒரு அறிக்கையை உள்துறை கொடுப்பாங்க டிஜிபி மூலமாக. உள்துறை வந்து 2 அறிக்கையையும் சீர்தூக்கி பார்த்து அவங்க வந்து இந்த இறப்பு ஜஸ்டிஃபைடு இல்லை அன்ஜஸ்டிஃபைடு அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க. அப்படி ஜஸ்டிஃபைடு அப்படின்னு முடிவு பண்ணால் அதுக்கு ஒரு ஜீவோ போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. அன்ஜஸ்டிஃபைடு அப்படின்னா அதில் சம்பந்தப்பட்ட காவல்துறையினர் மீது கொலை வழக்கு நடக்கும். இப்போ உதாரணத்துக்கு அந்த சாத்தான்குளத்தில் அந்த 2 பேர் மீது வழக்கு நடந்துட்டு இருக்கு இல்லையா, அதே மாதிரி அஜித்குமார் கொலை வழக்கு, அது இது ரெண்டுமே அதுக்கு ஒரு உதாரணம்.
ஆமாம் ஆமாம் சார். ஆமாம், ரீசெண்டாக
ஆமாம், இப்போது அதில் சம்மந்தப்பட்ட காவல்துறையை அரெஸ்ட் பண்ணுவாங்க, ரிமாண்ட் பண்ணுவாங்க, அவங்க வேலை சார்ஜ் ஷீட் போடுவாங்க, கோர்ட்டில் கேஸ் நடக்கும், தண்டனை கிடைக்கலாம். அது வந்து அந்த வழக்கின் தன்மையை பொறுத்து நடக்கும். இப்போது இந்த வழக்கில் பொறுத்தவரை சில விஷயங்கள் வந்து சீர்தூக்கி பார்க்கணும். இவரை காவல் நிலையத்துக்கு ஏன் அழைச்சிட்டு
அதான் சார் டவுட்டாக இருக்குது.
போகலை? அவங்க வந்து சோதனை சாவடியில் வச்சு தான் விசாரிச்சா சொல்கிறாங்க.
சார் சரி.
காவல் நிலையத்துக்கு கூட்டு போகிறதான் சொன்னாங்க. ஆனால் வாகனத்துலேயும் அங்கேயும் வச்சு தான், காவல்துறை வாகனத்துலேயும் வச்சு விசாரிச்சா சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது பார்க்கணும். ரெண்டாவது, அங்கே இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜ் அதில் தெரியும் அங்கே விசாரித்தாங்களா, அங்கே இருந்தால் இவர் வண்டியில் இதில் இவர் ஓடி போனாரா, ஓடி போய் காவாயில் விழுந்தாரா அப்படிங்கிறதெல்லாம் அதை சுற்றி இருக்கக்கூடிய சிசிடிவியில் தெரியும். காவல் நிலையத்துக்கு கொண்டு வரலன்னு சொல்கிறாங்க. அப்படி கொண்டு வந்திருந்தாங்கன்னா காவல் நிலையத்தில் இருக்க சிசிடிவி அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய சிசிடிவியில் தெரிய வரும். ரெண்டாவது, பொதுமக்கள் சோதனைச்சா அப்படின்னா அது ரோட்டு மேலே தான் இருக்கும்.
ஆமாம்,
அதை கடந்து நிறைய வாகனங்கள், அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் வந்திருப்பாங்க, போயிருப்பாங்க.
போகும்.
அப்போ அவங்கெல்லாம் யார் பார்த்தாங்க, என்ன நடந்தது, இவரை துன்புறுத்தினாங்களா, அடித்தாங்களா, உதைச்சாங்களா, ஐயோன்னு கத்துனாரா, அடிதாங்காமல் ஓடி போயிட்டாரா, அடிதாங்காமல் இல்லை இறந்து போனதுக்கப்புறம் தூக்கி காவாயில் போட்டாங்களா, இல்லை இவரே ஓடி போய் தண்ணியில் விழுந்துட்டாரா தப்பி போகணுங்கிற நோக்கத்தோட, அப்படிங்கிறதெல்லாம் அந்த விசாரணையில் தெரிய வரும். யார் தவறு செய்தாலும் தவறு தான். காவல்துறை தவறு செய்தாங்களும் நிச்சயம் தவறு தான். ஆனால் இது விசாரணையில் தான் அந்த முடிவு தெரியும். இப்போ நான் சொல்கிற அந்த ப்ரொசீஜர் நடந்துகிட்டு இருக்கோம். விசாரணை முடிவில் தான் உண்மை என்னென்னு தெரிய வரும். அந்த போஸ்ட்மார்ட்டத்தை வீடியோகிராஃப் பண்ணியிருப்பாங்க. அதில் அவருக்கு உடலில் வந்து இன்ஜுரிஸ் இருக்குதா, ஓடி போய் தவறி விழுந்தால் இதை மாதிரி காயங்கள் ஏற்படும், சிராப்பி காயங்கள், அது மாதிரி கீழே விழுந்ததுக்கு இதை மாதிரி காயங்கள் ஏற்படும். அடித்தா எப்படி காயங்கள் ஏற்படும், லத்தியால் அடித்தாலோ அந்த மாதிரி காயங்கள் எப்படிங்கிறத அந்த போஸ்ட்மார்ட்டம் மருத்துவர் க்ளீனாக சொல்லுவார். போஸ்ட்மார்ட்டம் சர்டிஃபிகேட்டில் நிச்சயமாக தெரியும். அதனால் இந்த வழக்கு விசாரணை நடந்துக்கிட்டு இருக்குது. முதல் கட்டமாக நீதிமன்றம் அவங்க வரைக்கும் போயிட்டாங்க. நீதிமன்றமும் அதை வந்து கண்காணிக்கிறாங்க. பாதிக்கப்பட்டவங்க இது குறித்து தங்களுக்கு ஏதாவது குறை இருந்தால் அந்த விசாரிக்கக்கூடிய மேஜிஸ்ட்ரேட்டுக்கிட்ட சொல்லலாம். இல்லை மனித உரிமை ஆணையம் அங்கே போய் முறையிடலாம். இல்லை ஹைகோர்ட்டில் ஏற்கனவே கேஸ் இருக்குது, அங்கேயும் போய் எங்களோட குறைகளை சொல்லலாம். ஆக இது காவல்துறை ஹேண்டில் பண்ண ஒரு வழக்கு, அதனால் இறந்து போனதாக நம்ம சொல்கிறோம். அப்படி தான் நடந்திருக்கு. அப்போது காவல்துறை மட்டுமே விசாரிக்கலை, நீதித்துறை சேர்ந்த நடுவர் விசாரிக்கிறார். போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறது வேற துறை, அவங்க பண்ணி அந்த ரிப்போர்ட்டை அவங்க கவர்மெண்ட்டுக்கு கொடுக்குறாங்க. இதை யார் கண்காணிக்க, மனித உரிமை ஆணையம் கண்காணிக்கிறாங்க. அதனால் இதில் தவறு செஞ்சுருந்தால் நிச்சயமாக தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்படணும். விசாரணை முடிஞ்சால் தான் அது கரெக்டாக தெரிய வரும்.
சார், இப்போ காவல்துறை வந்து ஒருத்தவங்களை விசாரணைக்கு கூப்பிட்றாங்கன்னா அவங்க வந்து எந்த மாதிரி நடவடிக்கைகள்லாம் ஃபஸ்ட்டு எடுக்கணும் சார்?
அதாவது சுப்ரீம் கோர்ட் வந்து ஏற்கனவே இப்போ இல்லை, ரொம்ப நாளைக்கு முன்னாடியே ஒருத்தரை கைது பண்ணணும்னா என்ன மாதிரி நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு அந்த கைது பண்ணக்கூடிய அதிகாரி யூனிஃபார்மில் இருக்கணும், அவங்களோட நேம் பேட்ஜ் இருக்கணும். கைது பண்ணுறப்போ எதுக்காக கைது பண்ணுறாங்க அப்படின்னு அவங்க சொல்லணும். எந்த வழக்கில் கைது பண்ணுறாங்க, எங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு அவங்க உறவினர்கள்ட்டையும் அந்த வீட்டில் யார் அவங்க இருக்காங்களா அரெஸ்ட் பண்ணுறப்போ அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். அப்படி யாருமே இல்லைன்னா அவங்களுக்கு இவங்க தெரியப்படுத்தணும். அவங்க குடும்பத்தினருக்கோ நண்பர்களுக்கோ அவர் யாருக்கு சொல்கிறாரோ அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். அதே மாதிரி அவங்கள வந்து 24 ஹவர்ஸ்க்குள்ளே மேஜிஸ்ட்ரேட்டை ஆஜர்படுத்தணும். அவங்கள துன்புறுத்தவோ அடிக்கவோ மனதாலோ உடலாலோ அவங்கள துன்புறுத்தக்கூடாது. அவங்களுக்கு சரியான முறையில் உணவு வழங்கணும், குடிக்க தண்ணீர் கொடுக்கணும். அவங்கள வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துறதுக்கு முன்னாடி அவரை வந்து லோக்கலில் இருக்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போய் அவர் நல்ல நிலைமையில் இருக்கிறாரா ஏதாவது துன்புறுத்தப்பட்டிருக்காரா அப்படிங்கிறத டாக்டர்கிட்ட காட்டி சர்டிஃபிகேட் வாங்கணும். அதுக்கப்புறம் தான் மேஜிஸ்ட்ரேட்டை போகணும். மேஜிஸ்ட்ரேட்டு போன உடனே முதல்ல கேட்குறது என்னென்னா, இந்த வழக்கில் இவர் ரிமாண்ட் பண்ணுறேன்னா உடனே பண்ண மாட்டார். ஃபஸ்ட்டு வந்த உடனே முதல்ல அந்த ரிமாண்ட் ரிப்போர்ட் எழுதுவார். இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு என்னிடம் ஆஜர் செய்யப்பட்டார்கள், அவரை நான் விசாரித்தேன். அப்போ கேட்பார், என்ன உங்களை அடித்தாங்களா அப்படின்னு. இல்லை, அவர் அடிக்கலைன்னு சொன்னார். இல்லை, அடித்தேன்னு சொன்னார். உங்களை மனத்தளவில் துன்புறுத்துனாங்களா? சரி, அடித்தாங்கன்னா எந்த இடத்துல அடித்தாங்க? உங்களுக்கு காயங்கள் இருக்கா? எங்கே காட்டுங்க. அந்த காயங்களுக்கு சிகிச்சை அளித்தாங்களா? நீங்கள் டாக்டர்கிட்ட போய் அந்த அடித்த விஷயத்தை சொன்னீங்களா? சரி, சொல்லலைன்னா இப்போ தான் சொல்கிறீங்கன்னா அவரே உத்தரவு போட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பலாம். அதை மாதிரி என்ன இங்கே துன்புறுத்தலை அப்படின்னு சொன்னால் அவரை ரிமாண்ட் பண்ணி ஆர்டர் போட்டு ஜெயிலுக்கு அனுப்பிச்சார். ஜெயிலுக்கு போனதுக்கப்புறம் ஜெயிலில் உள்ளே போன உடனே முதல் வேலை இவங்க மொத்த துணியை அவுத்து ஏதாவது காயங்கள் இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. அப்படி காயங்கள் இருந்தால் அவங்க எடுக்க மாட்டாங்க. அவங்க அந்த மாதிரி காயங்கள் பெரிய லெவலில் இருந்தால் அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சிருவாங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கொண்டு அட்மிட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி காயம் உள்ளவங்களை எடுத்து நாளைக்கு உள்ளே இதுதான் இறந்து போனால் அவங்க பதில் சொல்லணும். அதனால் இதில் வந்து இந்த நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி ஜெயிலில் கொண்டு விடுற வரைக்கும் போலீஸ் கஸ்டடி, நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துகிற வரைக்கும் போலீஸ் கஸ்டடி, நீதிபதி உத்தரவு போட்டதுக்கப்புறம் ஜுடிஷியல் கஸ்டடி. இப்போது இதில் இறந்து போனது போலீஸ் கஸ்டடி மாதிரி தான் தெரியுது. அந்த வழக்கு விசாரணையில் விசாரித்து கரெக்டான முறையில் பண்ணதுக்கப்புறம் தான் உண்மை என்னங்கிறது நமக்கு தெரியும்.
ஓகே சார், இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10:30 மணி போல் வந்து தப்பிச்சு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க சார். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாடி எடுத்தது வந்து 12:30 மணிக்கு மேலே தான் எடுத்திருக்காங்க சார். அப்போ அந்த இடைப்பட்ட கேப் வந்து என்ன ஆச்சு அப்படின்னு மக்கள் கேட்டுட்டு இருக்காங்க.
ஆமாம், நிச்சயமாக சந்தேகம் தானே. அதாவது 10 மணிக்கு தப்பிச்சு போகிறாரு, பக்கத்தில் இருக்க காவாயில் விழுந்துட்டார். காவாய் வந்து அவ்வளோ ஆழமான காவாயா? இல்லை காவல்துறை இறங்கி அவரை உடனே தூக்கியிருக்கலாம்ல, மீட்டிருக்கலாம்ல, அவரை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணிருக்கலாமா?
மீட்டர் இருக்காங்க.
முயற்சி பண்ணாங்களா? அங்கே உடனே கூட்டம் கூடிடும்ல. இப்போ இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குன்னா ஐயோ அப்படின்னு கத்திட்டு ஓடுறான்னா, இவனை ஓடாத ஓடாத ஏன்டா ஓடுற ஏன்டா ஓடுறன்னு போலீஸார் கத்துனதா சொல்கிறாங்க, அந்த எஃப்ஐஆரில் சொல்லியிருக்கதா சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், கரெக்ட். ஆமாம் ஆமாம், சொல்லியிருக்காங்க.
அப்போ அவங்க கத்துறதை பார்த்து பக்கத்தில் இருக்க பப்ளிக் ஓடி வந்துருப்பாங்க. ஒருத்தன் விழுந்துட்டான்னா உடனே காவல்துறையும் தூக்குறதுக்கு முயற்சி பண்ணியிருப்பாங்க, அந்த மக்களும் உதவி பண்ணியிருப்பாங்கல்ல.
மக்களும் வருவாங்க. ஆமாம்
அதனால் விசாரணையில் தெரியும் இதெல்லாம் நடந்து உண்மைதானா, இவங்க முயற்சி பண்ணாங்களா, யாரெல்லாம் முயற்சி பண்ணாங்க, அந்த காவாய் வந்து அவ்வளோ ஆழமாக தீயணைப்புத்துறை வந்து தான் மீட்கக்கூடிய அளவுக்கு இருக்குதா, அவ்வளோ தண்ணி அதில் போயிட்டு இருக்குதா, இவருக்கு என்ன காயங்கள் இருக்குது, எப்படி விழுந்தார், தலைகுப்புற விழுந்தாரா, தலை கீழே விழுந்தாரா அப்படிங்கிறதெல்லாம் விசாரணையில் தெரியும்.
ஆமாம் சார். அதே மாதிரி இந்த ஃப்ளவர் ஷீலா இருக்காங்களா சார், அவங்க மேலே வந்து அதிக வழக்குகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுறது. ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவர் மேலே வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது உண்மையா சார்?
ஃப்ளவர் ஷீலாங்கிறவங்க இன்ஸ்பெக்டர்.
ஆமாம் சார்.
அவங்க வந்து ஏதாவது முறைகேடுகள், ஏதாவது தவறுகள், இல்லைன்னா குற்றச்சாட்டுகள் அதில் சம்மந்தப்பட்டிருக்கலாம். அவங்க பேரில் குற்றச்சாட்டுகள் இருக்கலாம். அவங்க குற்றச்சாட்டுகள் இருக்கிறதுனால அவங்க தவறு செஞ்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அதுக்கு நடவடிக்கை எடுத்து அவருக்கு டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன் எடுத்திருப்பாங்க. இல்லை தவறு செஞ்சுருந்தால் அவரை வந்து இங்கேருந்து வேறு இடத்துக்கு மாற்றி, அதாவது அதிகாரம் இல்லாத பதவிக்கு மாற்றிருப்பாங்க. இவங்க என்ன தப்பு பண்ணியிருக்காங்க, இவங்களோட பின்னணி என்ன அப்படிங்கிறதையும் இந்த விசாரணையில் தெரியும். இப்போ அவங்கள மாற்றிருக்காங்க, காவலரையும் அங்கேருந்து மாற்றிருக்காங்க. விசாரணை முடிச்சதுக்கப்புறம் இந்த இறப்புக்கும் இவங்களுக்கும் என்ன சம்பந்தம், எந்த வழக்கில் இவரை கைது பண்ணாங்க? எந்த வழக்கிலும் குறிப்பாக சொல்லப்படலை. ஏதோ சந்தேகத்தின் பேரில் தான் அழைச்சிட்டு போனா சொல்கிறாங்க.
ஆமாம் சார், ஆல்ரெடி அவர் வந்து கஞ்சா விற்றதாகவும் ப்ளஸ் வந்து இந்த தீபாவளி.
இப்போ ஏற்கனவே கஞ்சா வித்த வழக்கு இருக்குது, அதெல்லாம் கரெக்டு.
ஆமாம்,
ஆனால் இப்போ அழைச்சிட்டு போனது வந்து என்ன, எதுக்காக அப்படிங்கிறதையும் விசாரணை கேட்பாங்க.
எதுக்காக சொல்லுது?
நிச்சயமாக மேஜிஸ்ட்ரேட்டை கேட்பாங்க, அவர் என்ன தப்பு பண்ணாருன்னு நீங்கள் கூட்டு போனீங்க, இல்லை கஞ்சா வச்சுருந்தாரா, இல்லை கஞ்சா வைக்கிறதா தகவல் கிடைச்சி, இல்லை கஞ்சா எங்கே இருந்தால் கைப்பற்றினீங்களா, இல்லை வேறு இடத்துல கைப்பற்றப்பட்ட கஞ்சாவில் இவர் சம்மந்தப்பட்டிருக்காருன்னு சொல்ல வந்ததா, இதெல்லாம் விசாரணையில் தெரிய வரும். காவல்துறை தவறு செஞ்சிருந்தால் தவறு தான், எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எல்லா பொதுமக்களுக்கும் என்ன சட்டமோ அதே சட்டம் தான் காவல்துறைக்கு.
ஓகே சார், அதாவது இந்த ஆட்சியிலே வந்து பார்த்தீங்கன்னா பல மர்ம மரணங்கள் அதிகமாகிட்டு இருக்குல்ல சார், நீங்கள் என்ன சார் சொல்ல வரீங்க?
அதாவது காவல்துறை அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டில் 1,34,000 காவல்துறையினர் இருக்காங்க. ஒரு நாளைக்கு தமிழ்நாட்டில் நிறைய குற்றங்கள் நடக்குது. அந்த குற்றங்களில் ஒரே குற்றங்களை 4 பேர் சம்மந்தப்படலாம், ஒரு குற்றத்தில் ஒரு கூட சம்மந்தப்படலாம். ஆக நிறைய நபர்கள், நூற்றுக்கணக்கான நபர்கள் தினமும் கைது செய்யப்படுறாங்க. அவங்க நீதிமன்ற காவலுக்கு இப்போ நான் சொன்னேன் அதே மாதிரி டாக்டர்கிட்ட ஆஜர்படுத்தி, நீதிபதிகிட்ட ஆஜர்படுத்தி, அப்புறம் அவங்க வந்து ஜெயிலில் கொண்டு அவங்கள விடப்படுறாங்க. அதில் இது மாதிரி நடக்கக்கூடிய சம்பவங்கள் வந்து ரொம்ப கொடூரமானது. அதை வந்து ஜீரணிக்கவே முடியாது. ஏன்னா அவர் தவறு செஞ்சுருந்தாருன்னா அதுக்கு தண்டனை வந்து நீதிமன்றம் மூலமாக தான் நம்ம வழங்கணும். காவல்துறை அடித்து இப்போ அஜித்குமார் வழக்கெல்லாம் அதெல்லாம் வந்து ஜீரணிக்க முடியாது. அதே மாதிரி அந்த சாத்தான்குளம் வழக்கு அதெல்லாம் வந்து காவல்துறைக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. இப்போது இது வரைக்கும் நீங்கள் சொல்கிறீங்க நிறைய வழக்குகள் நடந்திருக்கு, கிட்டத்தட்ட 20 வழக்குகள் மேலே நடந்திருக்கதா சொல்கிறாங்க.
சொல்ல போகிறது
பட் எல்லா வழக்குகள்லையும் நிச்சயமாக இந்த மாதிரி விசாரணை நடத்தி அதன் பேர் ஒரு அறிக்கை கொடுத்து அந்த அறிக்கையின் பேரில் அரசு முடிவெடுத்து கவர்னர் கையெழுத்து போட்டு தான் ஜிஓ இஷ்யூ பண்ணுவாங்க, ஜஸ்டிஃபைடு அன்ஜஸ்டிஃபைடு அப்படின்னு. அதனால் விசாரணை முறையாக நடக்கும் அப்படின்னு நம்புவோம்.
சார். நிறைய பேர் வந்து இதை வந்து காவல் மரணம், அதாவது lockup death நினச்சிக்கிட்டு இருக்காங்க சார். இது உண்மையிலேயே காவல் மரணமா இல்லை இந்த மரணத்தை வந்து எப்படி சார் சொல்லுவாங்க?
உங்களுக்கு முதல்ல விளக்கமாக சொன்னேன். அதாவது வந்து காவல்துறை ஒருத்தரை பிடிக்க போகிறாங்க, ஆனால் பிடிக்கலை. இல்லை காவல்துறை பார்த்து அவர் ஓடி போய் இங்கேருந்து கீழே விழுந்துடுறாரு, ஏதோ ஒரு இதில் மாட்டி வண்டியில் மாட்டி இறந்து போகிறாரு அப்படின்னா அதை விசாரிக்கிறது ஆர்டிஓ வந்து விசாரிப்பாங்க.
ஓகே.
காவல்துறை கைது பண்ணிட்டாங்க, அவரை பிடிச்சிட்டாங்க, அவங்க கஸ்டடி கொண்டு வந்துட்டாங்க, கொண்டு வந்து நீதிமன்ற கஸ்டடிக்கு கொண்டு நீதிபதிக்கிட்ட ஆஜர்படுத்துகிற வரைக்கும் எது நடந்தாலும் அது போலீஸ் கஸ்டடி, அது போலீஸ் கஸ்டடி டெத்து. அந்த போலீஸ் கஸ்டடி டெத்தை வந்து மேஜிஸ்ட்ரேட்டு தான் விசாரிப்பாங்க. எஃப்ஐஆர் போட்டு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கொடுத்துருவாங்க. விசாரிக்கிறது அதில் ஆர்டிஓ விசாரிப்பாங்க. அவங்க இந்த நான் சொன்ன எல்லா ப்ரொசீஜரையும் பண்ணுவாங்க. போலீஸும் பேரல் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி ரிப்போர்ட் கொடுப்பாங்க. இதில் மேஜிஸ்ட்ரேட் விசாரிப்பாங்க. இதுக்கு மட்டும் இல்லை, ஜுடிஷியல் கஸ்டடியில் ஜெயிலில் ஒருத்தர் இறந்து போனாலும் சரி, அதையும் மேஜிஸ்ட்ரேட் தான் விசாரிப்பாங்க.
ஸோ நிறைய விஷயங்கள் எங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்தை எங்களால் ஒதுக்குனதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Mythri movie மேக்கர்ஸின் தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதனின் Dude grand Diwali release.
Taste Daily. Taste the Daily.